கிறிஸ்துமஸ் காலத்தில் எங்கெல்லாம் எந்தெந்த சர்ச்சிலெல்லாம் கிறிஸ்துமஸ் ஆராதனை நடக்குமோ அங்கெல்லாம் இந்த பாரம்பரியம், சடங்காச்சாரம், இந்த மனுஷ காரியெல்லாம் ஒழிந்து ஆவிக்குரிய ஆராதனையாக மாறணும். ஆவியானவர் பொறுப்பெடுக்கணும். ஆவியானுடைய வல்லமை ஆராதனையில் வெளிப்படணும். சடங்காச்சாரங்கள், பாரம்பரியங்கள் எல்லாம் ஒழிந்து ஒரு கிறிஸ்து ஆளுகை செய்து நடத்துகிற ஆராதனையாய் ஆவியானவர் பொறுப்பெடுக்கணும். ஒரு எழுப்புதல் சபைகளுக்குள்ள உண்டாகணும். எங்கெல்லாம் கிறிஸ்துமஸ் ஆராதனை நடத்தப்படுகிறதோ அங்கெல்லாம் ஆவியானவர் ஊற்றப்பட்டு ஒரு மனம் திரும்புதலும் ரட்சிப்பும் ஒரு மெய்யாய் கர்த்தரை ஆவிக்குரிய நிலைமையில் ஆராதிக்கிற கர்த்தரை ஆவியோடும் உண்மையோடு ஆராதியுங்கள் என்று வேதத்தில் சொல்லப்பட்டிருக்கிறாரு. ஆவியோடும் உண்மையோடு ஆராதிக்கிற அந்த ஆவிக்குரிய அனுபவம் சபைகளுக்குள்ளே உண்டாகணும். இயேசுவின் நாமத்தில், இயேசுவின் நாமத்தில் எல்லாம் ஜெபிங்க. நீங்க போகிற சபையில அப்படி சும்மா பாரம்பரியத்தின்படியான ஒரு ஆராதனை சடங்காச்சாரமாக இருக்கக்கூடாது. ஆவியானவர் ஊற்றப்படணும். ஆவியானவர் இறங்கி வந்து பேசணும். ஆத்துமாக்களை இன்னைக்கு ரட்சிக்கப்படணும். ஒரு மீட்பு அடையணும். சத்தியத்தை மக்கள் அறியணும். ஒரு ஆவிக்குரிய விழிப்புணர்வு எல்லா சபையிலும் உண்டாகணும். ஆவியானவர் ஊற்றப்படணும். பாரம்பரியத்துக்கு அடிமைப்படுத்துகிற பிசாசின் தந்திரங்கள் முடக்கப்பட்டு போகணும். எல்லாம் ஜெபிங்க, ஜெபிங்க, ஜெபிங்க. வலதுகரம் உயர்த்தி கருத்தா ஜெபம் பண்ணுங்க. ஆண்டவரே, கிறிஸ்துமஸ் பண்டிகை காலத்தில் எந்தெந்த சர்ச்சில் ஆராதனை நடக்குமோ அத்தனை சபைகளுக்காக, அத்தனை ஆராதனைகளுக்காக ஜெபிக்கிறோம். ஆவியானவர் ஊற்றப்படணும். எழுப்புதல் அக்கினி போடப்படணும். கிறிஸ்துமஸ் நாளில் ஒரு எழுப்புதல் உண்டாகட்டும் என்று நாங்கள் ஜெபிக்கிறோம். மனுஷ பாரம்பரியங்கள், சடங்காச்சாரங்கள் எல்லாம் முக்கியத்துவப்படுத்தப்படாதபடி ஆவியோடும் உண்மையோடும் கர்த்தரை ஆராதிக்க முடியான அந்த ஆராதனையாக மாறணும். எல்லாம் ஜெபிங்க, ஜெபிங்க. இந்த தம்பியோடு இணைந்து கருத்தா ஜெபிங்க.
நல்ல பிதாவே, உம்முடைய கிருபைகளுக்காக மனதார உம்மை துதிக்கிறோம், உம்மை ஸ்தோத்தரிக்கிற ஆண்டவரே.
ஆமென். எஸ் லார்ட், நாங்கள் ஜெபிக்கிறோம்.
இப்பொழுது ஒருமனப்பட்டு நாங்கள் ஜெபிக்கிற ஆண்டவரே, டிசம்பர் இருபத்தி ஐந்தாம் தேதி நடக்கிற எல்லா கிறிஸ்துமஸ் ஆராதனை உம்முடைய கரத்துக்குள் ஒப்பு கொடுக்கிறோம். தமிழ்நாட்டில், இந்தியாவில் நடக்கிற எல்லா இடத்துல நடக்கிற கிறிஸ்துமஸ் ஆராதனையை எல்லா சபையும் உம்முடைய கரத்துக்குள் ஒப்பு கொடுத்து நாங்கள் ஜெபிக்கிற ஆண்டவரே. பரிசுத்த ஆவியானவர் பொறுப்பெடுப்பீராக.
எஸ் லார்ட்.
பரிசுத்த ஆவியான ஆளுகை செய்வீராக.
ஆமென்,
உம்முடைய மகிமை இறங்கி வருவதாக.
ஆமென்.
இயேசு கிறிஸ்துவின் இரத்தத்தின் வல்லமை இறங்குவதாக.
இறங்கட்டும்.
என் பாரம்பரியம் இருக்கக்கூடாது, சடங்காச்சாரம் இருக்கக்கூடாது.
ஆமாண்டவர். ஆமென்.
ஆவியான ஊற்றப்படுவீராக.
ஊற்றப்படணும்.
எல்லா சபை ஆராதனை ஆவியான ஊற்றப்படுவீராக.
ஆமென்,
உம்முடைய வாக்குத்தத்தம் நிறைவேறுவதாக.
ஆமென்.
கடைசி நாட்கள்ல மாம்சமான யாவர் மேலும் என் ஆவியை ஊற்றுவேன்னு சொன்னீரே ஆண்டவரே.
எஸ், எஸ், எஸ் லார்ட். அந்த வாக்குத்தத்தத்தை நிறைவேறட்டும்.
இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஆவியை ஊற்றுவீராக.
த கபந்தர்லா தர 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 ஷகப கபந்தர்லா பகன்.
உம்முடைய ஆவியை ஊற்றுவீராக. எல்லா வாலிபர்கள் மேல, சிறு பிள்ளைகள் மேல, மூப்பர்கள் மேல, ஊழியர்களுடைய ஆவியை ஊற்றுவீராக.
ஆமென். ஊற்றணும். ஆராதனையில் ஆவியானவர் ஊற்றப்படட்டும், ஊற்றப்படட்டும்.
அதற்காக ஆயத்தப்பட எல்லா ஊழியர்களுக்காக ஜெபிக்கிறோம்.
ஜெபிக்கிறோம்.
கர்த்தர் நீங்க ஆயத்தப்படுத்துவீராக.
ஆமென்.
ஆவியான பொறுப்பெடுப்பீராக.
ம் செய்யும்.
ஆவியான கிரியை செய்வீராக. எல்லா கிறிஸ்தவனையும் ரட்சிப்பீராக. ஒரு மெய்யான மனம் திரும்புதல் உண்டாவதாக.
ஆமென். ஆமென்.
ஒரு மெய்யான ரட்சிப்பு உண்டாவதாக.
ஆமென். உண்டாகட்டும்.
இயேசு ஏன் பிறந்தார் என்பதை எல்லாரும் அறிந்து கொள்வதா எல்லாரும் அறிந்து கொள்வார்களாக.
ஆமென்.
பாரம்பரியம் சடங்காச்சாரம் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் முடக்கப்படுவதாக.
முடக்கப்பட்டு போக.
ஆவியான கிரியை செய்வீராக.
ஆமென்.
ஒரு எழுப்புதல் அக்கினி சபையில் உண்டாவதாக. ஆண்டவரே, நீங்க அப்படி செய்ய போகிறதற்காக உமக்கு ஸ்தோத்திரம்.
உண்டாகட்டும். God ஸ்தோத்திரம்.
இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.
ஆமென், ஆமென், ஆமென். அடியே ஆண்டவரே இயேசுவே ஸ்தோத்திரம். எங்கள் ஜெபம் கேட்கப்பட்டது. எங்க சபையில் எங்க ஆராதனையில் ஆவியானவர் ஆளுகை செய்யணும். நாங்கள் ஆவியோட உண்மையோடு ஆராதிக்கணும். வெறும் சடங்காச்சார ஆராதனை இருக்கக்கூடாது. ஆவியானவருடைய வல்லமை ஆராதனையில வெளிப்படணும் அப்படின்னு ஜெபிக்கணும். ஸ்தோத்திரம். ஆமென்.